இருபத்தாறு தேர்தல் அறிக்கையில் திமுக, அண்ணா திமுக, விஜய், சீமான் நாலு பிளேயர்ஸ், இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க உறுதிமொழிகளை கொடுக்கணும். சமூகம் கேட்கணும் அவங்கள. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ இருக்க நடவடிக்கைகள் போதாது. பட் அஃப்கோர்ஸ் இது ஒரு இது ஒரு பெரிய நான் மேனிஃபெஸ்டோவில் சொல்லணுன்றேன்.
வெறும் மேனிஃபெஸ்டோவில் கொண்டு வர்றது மட்டும்
மேனி அது மட்டும் பத்தாது, பட் மேனிஃபெஸ்டோவில் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல்.
சரி, மேனிஃபெஸ்டோவில் சொல்கிறதால என்ன வந்துட போதான்றது தவறான ஆர்குமெண்ட்டு. நீ மேனிஃபெஸ்டோவில் சொல்லிட்டு செயல்படுத்தவும் செய்யணும். பட் கண்டிப்பாக முதல் ஸ்டெப் மேனிஃபெஸ்டோவில் சொல்லணும். நீங்கள் எது எதோ வாக்குறுதி கொடுக்குறீங்கல்ல, போதையில்லா தமிழகத்தை உருவாக்குன்ற வாக்குறுதியும் அது என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறீங்கன்றது ஒரு விளக்க உரையும் அதில் ரெண்டு கட்சி நாலு கட்சியுமே கொடுக்கணும். அது ஏதாவது தமிழக அரசியல் களம் நாலு மூணு மாதத்தில் தேர்தல் நாலு மாதத்தில் வரப்போகுது நமக்கு வந்து நம்முடைய தேர்தல் பரப்புரையில் இந்த வாக்குறுதி ஒரு முக்கியமாக இடம் பெறணும். அதுக்கு சிவில் சமூகம் இந்த கட்சிகளை வந்து வற்புறுத்தணும், வலியுறுத்தணும், உலுக்கணும் என்ன கேட்டிங்கன்னா. அப்போ தான் கொஞ்சமாவது வந்து அவங்களுக்கு பொறுப்பு வரும் ஆட்சியாளர்கள். See, at the end of the day அதிகாரத்தில் இருக்கவங்க வந்து பெரிய அளவில் ஸ்டெப்ஸ் எடுத்தால் தான் இதை ஒழிக்க முடியும். ஆனால் அது மட்டும் தப்பு பத்தாது, சிவில் சமூகமும் ஒத்துழைக்கணும்.